பெரும்பாலான டாக்டர்கள் தோட்டம் துறவு மாட மாளிகை கூட கோபுரங்கள் உள்ளவர்களாக மாறியதற்கு கொரோனா தான் காரணம் இன்னொரு கொரோனா வருமா என்று காத்து கொண்டிருக்கிறார் வெட்டியான் இருந்தார் என்றால் மயானத்தில் இன்றைக்கு பத்து வரும் என்றால் அவர் சந்தோஷமாக இருப்பார் ஏனென்றால் பத்து சாவு வந்தால் நமக்கு வயிற்று பசிக்கு வழி கிடைக்கும் என்று ஆனால் இவர்கள் மிக மோசமான மனிதர் மருத்துவ உலகத்தை போன்ற ஒரு இரக்கமில்லாத அரக்கர்கள் இருக்கக்கூடிய உலகம் ஆங்கில மருத்துவம் இருக்கக்கூடிய உலகம்தான் சந்தேகமே வேண்டாம் உங்களுக்கு விஜயகாந்த் ஒரு படத்தில் எடுத்தது தவறே கிடையாது கொஞ்சம் கூட மிகையே கிடையாது செத்து போன பிணத்தை வைத்து கொண்டு சிகிச்சை செய்வதாகவே நடித்து லட்சக்கணக்கில் சுரண்டக்கூடிய அளவுக்கு இருதயத்தை முழுவதுமாக இழந்துவிட்ட மலினமான மனிதர்கள் உள்ள மண் இந்த மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா ரெண்டு லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் திட்டத்தில் நீங்கள் கணவன் மனைவிக்கு மருத்துவ சிகிச்சை தனியார் மருத்துவமனையிலும் எடுத்துக்கொள்ளலாம் என் மகன் கொண்டு போய் இந்த கேஎம்சியில் சேர்த்து விட்டான் நீங்கள் பார்த்தால் அது ரெண்டு லட்சம் ரூபாய் ஆயிற்று ஒரு ஸ்டண்ட்டு வைப்பதற்கு கரெக்டாக ஒரு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் ஒரு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் அந்த ஸ்டண்ட்டை வைத்து ஒரே நாள் தான் ஒரு நாளை வைத்து மறுநாள் அனுப்பிவிட்டார்கள் என்ன முதலில் கேட்டு விடுவான் ஐயா எப்படி கேஷ் இல்லை ஐயா இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் இதற்காக நான் கோவையிலிருந்து உடனே ஒரு ரயிலை பிடித்து சென்னைக்கு வந்து வீட்டிலிருந்து அந்த மருத்துவ காப்பீட்டு ஆன அந்த அட்டை இருக்கிற அதை கொண்டு போனேன் கொண்டு போய் இதை காட்டினேன் பார்த்தான் ஓ சரி அப்போ ரெண்டு லட்சத்துக்கு குறைவில்லாமல் நாம் இதை எடுத்துட முடியும் பில்லை பார்த்தா நான் நினச்சேன் இது என்ன ஒரு ஒரு லட்சம் போனாலும் நமக்கு ஏதாவது ஆனால் இன்னும் ஒரு லட்சம் இருக்கும் ஒரு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரம் நான் சொன்னேன் ஏன் டாக்டர் ரெண்டாயிரத்தை விட்டுட்டீங்கன்னு இதுதான் மருத்துவர்களுடைய குணம் இப்போ இந்த பாரதி ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்கிறது அதனுடைய உரிமையாளர் டாக்டர் நடேசன் அவருக்கு எம்பியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவர் என் வீட்டிற்கு வந்தார் என்னிடம் கேட்டார் நான் அதை மூப்பனாரிடம் சொல்லி பிறகு அவர் எம்பியாக அந்த தேர்தலில் நின்றார் நானும் மூப்பனாரும் சென்று அவருக்காக பேசினோம் தோற்றுப்போனார் தோற்றுப்பனார் அதுவேறு கதை உடனே அவர் என் நினைவுக்கு வந்தார் சரி அங்கே போனாலும் ஓரளவு சிகிச்சைக்கு யாரிடமும் இலவசமாக எதையும் பெற்று நமக்கு பழக்கம் இல்லை இருந்தாலும் நம்மை ஏமாற்றி விட மாட்டார் கண்டபடி பணத்தை போட்டு என்று நினைத்து கொண்டு போய் அங்கே சேர்த்துட்டேன் சேர்த்த அடுத்த நிமிடமே அது டாக்டர்ஸ் அந்த முறையான எல்லா பரிசோதனைகள் வரிசையாக ஆரம்பித்து விடுவார் உங்களுக்கு மூக்கு சளி என்றால் கூட ஆரம்பித்து விடுவார்கள் வரிசையாக என்னென்ன டெஸ்ட் இருக்கோ அத்தனையும் பண்ணி ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் போட்டு சளிக்கு மருந்து எழுதி கொடுப்பான் அப்படி ஆகிடுச்சு இப்படி இவர் எல்லாமே எடுத்துகிட்டு பிறகு என்னை தனியாக அழைச்சி ஐயா இது ரொம்ப சிக்கலான பிரச்சனை ஒரு பத்து விழுக்காடு இவர்கள் வந்து பேரலிட்டிக் அட்டாக் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இந்த இருதயத்தில் காம்ப்ளிகேட்டடான சர்ஜரியை நாங்கள் செய்ய வேண்டும் ரொம்ப அவங்க மெடிக்கலாக என்னென்ன சொல்லணும் மிரட்டுறதுக்கு அத்தனையும் சொன்னாங்க எனக்கு வந்து ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே என் நெஞ்சிக்கு மிகவும் நெருக்கமான நண்பர் சிவகுமார் திரையுலகத்திலேயே எனக்கு மிக மிக நெருக்கமான என் வாழ்வில் இன்பத்திலும் துன்பத்திலும் சகலங் தலங்களிலும் என்னோடு எதையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனிதர் சிவகுமார் அவர் வீடு அங்கேருந்து பக்கமாக இருந்தார் உடனே நான் தொலைபேசி தொடர்பு கொண்டு சார் என் மனைவி இங்கே மருத்துவமனையில் கொண்டு வந்திருக்கேன் பாரதி ராஜாவில் அது ஏதோ ரொம்ப காம்ப்ளிகேட்டட்னு சொல்கிறாங்க அஞ்சு நிமிஷம் இருந்து வந்துட்டேன் அப்படின்னு உடனே பொருள் வந்தார் அது டாக்டர்ஸை பார்த்தார் பார்த்து என்ன பிரச்சனை இல்லை எதுவுமே காம்ப்ளிகேட்டடாக இருக்கா அப்படியா சரி ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கலாம்னு நினைக்கிறோம் நீங்கள் இதெல்லாம் கொடுக்குறீங்களா நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்களா எல்லாம் அதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை சார் கொடுத்தாங்க ஏன்னா அவர் அழைத்து கொண்டு செங்கோட்டு வேலு கொண்டு கொண்டு போனார் அப்போ அப்போலோவிலையும் இருக்கார் என்ன அழைத்து கொண்டு போனால் அவர் பார்த்தார் ரொம்ப சிக்கலாக தான் இருக்குங்க இதை நான் கூட பண்ண முடியாது கிரிநாத்து தான் இதுக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொன்னார் அவர் கிரிநாத் வந்து ரொம்ப ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே செய்தவர் அப்போ அவர் மிகப்பெரிய ஆட்களுக்கு தான் அப்பொழுது அவர் செய்வார் அவரும் கிரிநாத்திடம் போனோம் இது நடந்தது அவளுக்கு பைபாஸ் பண்ணணும் வால்வும் ஒன்றும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க பிறகு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல ஒன்று நான் என்ன பண்ணேன் என்ன என்ன தனியாக சிவக்குமார் கூப்பிட்டு வீட்டுக்கார போனார் போய்ட்டு காஃபி குடியா அது முதல்ல அவரே காஃபியை கொண்டு கொடுத்துட்டு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வந்து அந்த அவர் மேலே டேபிள் மேலே வச்சார் என்ன சார் இது என்ன அப்போலோவில் சேர்த்துக்கிறேயா இப்போதுலேருந்து டெய்லி ஒன்று ஐம்பதாயிரம் கூட ஒரு லட்சம் ஒன்று கேட்டேன் இருப்பான் எல்லா வட்டையும் நான் பார்த்துக்கிறேன் முதல்ல இந்த ஒரு நீ எடுத்துன்னு போகணும் சார் நாம் கடைசி வரைக்கும் நண்பர்களாக இருப்போம் எதன் பொருட்டும் எவர் பொருட்டும் எதையும் யாரிடத்தும் பெற்று பழகாதவன் நான் அதனால் இது வந்து எனக்கு உதவி இவ்வளோ தூரம் செஞ்சிருக்கீங்க அது ஒன்று பெரிய பண்ணுவேன் அது எப்படியோ நான் செய்கிறேன் நீங்கள் தயவு செய்ய விட்டுருங்க நான் வந்துட்டேன் என்னுடைய மகனும் மகளும் எப்படியோ இருப்பதையெல்லாம் விற்று ஒரு வழியாக என் மனைவிக்கு உண்டான அந்த சிகிச்சை முடித்து அழைத்து கொண்டு வந்தார் ஒரு வருஷந்தான் ஆச்சு அலோபத்தி ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் தான் சொல்லு ஒரு வருஷம் ஆச்சு மறுபடியும் அவன் மயக்கம் போட்டு வந்துட்டான் என்னடா இது அப்படின்னு பார்த்தா டாக்டர் சிவகடாட்சம் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் அவரிடம் போக்கணும் அவர் சொன்னார் கோபால் முருகன் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு இளைஞர் லண்டன்லேருந்து வந்திருக்கார் தமிழ்நாட்டு கிடைத்த மிகப்பெரிய வரம் அந்த இளைஞர் உங்களுக்கு வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லி இங்கே அவரை போய் பாருங்கன்னார் சொல்லிவிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் ஒழுக்கத்திற்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் எதையாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இவருடைய மனைவிக்கு நீங்கள் விசேஷமாக கவனம் செலுத்தி சிகிச்சை பண்ணுங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லி அனுப்புனார் பிறகு அவர் வந்து பார்த்தார் வாழ்வு போயிடுச்சியா அதனால் ஒரு வாழ்வை மாற்றணும் என்ன டாக்டர் பண்ணணும் அப்போ காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் அவர் இருக்கார் ஹாஸ்பிட்டல் என்பது பெருமைக்குரியதில்லை டாக்டர் இருக்கிறதை பொறுத்து தான் ஹாஸ்பிட்டலுக்கு பெருமை அவர் காவேரியில் இருந்தார் அதனால் போய் பார்த்த பிறகு வந்து ஏன் மெட்டாலிக் வாழ்வு தான் வைக்கணும் இந்தியன் வாழ்வுனா ரெண்டு வருஷம் கூட தாங்காது அது பெல்ஜியத்திலேருந்து வரவழைக்கணும் அப்படியே டாக்டர் என்ன ஆகும் அப்படியே வந்து ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா ஆகையான்னார் இருபத்தி ரெண்டு லட்சமா என்ன டாக்டர் சொல்கிறீங்கன்னு ஆமாம்யா கட்டாயம் ஆகும் அப்போ தான் அம்மாவை நீங்கள் புழைக்க வைக்க முடியும் அப்போ வந்து நானும் ரஜினியும் வாரத்தில் மூணு நாளாவது தொடர்ந்து உட்காந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இந்த நாட்டையே திருத்தறதுக்காக பேசினேன் இந்த நேரம் அது அதுதான் அப்போது நான் காவேரியில் இந்த பிரச்சனையை பற்றி யோசிச்சுருக்கேன் ரஜினி லைனில் வந்தார் ஐயா நம்ம இன்னைக்கு மாலையில் பார்க்கலாமா அப்படின்னாரு நான் சொன்னேன் சார் நான் இன்றைக்கி இந்த காவேரி மருத்துவமனை ஏன்னா என்னையாச்சு என் மனைவி கொஞ்சம் பிரச்சனை என்ன பிரச்சனை ஏதோ வாழ்வு மாற்றணும்னு ஐயா வாழ்வு மாற்றணும்னா ரொம்ப அதிகமான செலவாகுமே அது ரொம்ப இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபா ஆகும் ஆமாம்யா ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா ஆகும்னு சொல்கிறேன் அப்படி தயசு தப்பாக நினைக்காதீங்க ஐயா உங்களை பற்றி எனக்கு தெரியும் இது முழு செலவு நான் ஏற்றுக்குறேங்கய்யா நானே பண்ணிடுறேங்க லெட் எஸ் மீ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் எவர் நம்ம நான் கடைசியில் நண்பரில் இருப்போம் யாரிடத்தையும் எதையும் பெற்று எனக்கு பழக்கம் இல்லை அப்போ என்னையா பண்ணுவீங்க என் மகன் வந்து இந்த பல்லடத்தில் ஒரு சின்ன ஃப்ளாட் ஒன்று வச்சுருக்காங்க அம்மாவை காப்பாற்றுறதுக்கு பொறுப்பாக அவனுக்கு இருக்குது அவன் அதை விற்றுடுவான் விற்று இதை ஒழுங்கு படுத்திடுவான் நீங்கள் ஒன்றையும் கவலைப்படாதீங்க அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போய் இவன் சொல்லணும்னு அவசியம் இல்லை ஐயா யாரிடம் அந்த மகன் வித்துட்டாரோ சொல்லுங்கள் அவர் என்ன பேசி நான் மறுபடியும் வாங்கி கொடுத்துறேன் ஏதோ உங்கள் மகனுக்கு இருக்கிறதே ஒரு சின்ன ஃப்ளாட்ன்றீங்க அது ஏன் எனக்கு இறக்கணும் இல்லை நன்றியை என் பற்றி மறுபடியும் பேச வேண்டாம் ஐயா நீங்கள் சொல்லி நான் மறுக்கிறதா விட்டுருக்கியா என் மகன் அந்த ஒரு சின்ன வீடு ஒரு அறுநா ஐநூறு அறுநூறு சதுரடி பல்லடம் பக்கம் வச்சுருந்தான் அதை விற்று கொண்டு வந்து சரியாக்கிட்டோம் பற்றி இனி கவலையே கிடையாது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன் ரெண்டு ஆண்டு தான் ஆச்சு மறுபடியும் பிரச்சனையாகிடுச்சு என்னடா டாக்டர் கோபால் முருன் எங்கே இருக்காருன்னு கேட்டால் அவர் வந்து எம்ஜிஎம்க்கு மாறிட்டார் சார் இப்போ சரி நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன் அது ஆனால் இப்போ அந்த கோபால் முருன் இந்த இடத்துல நான் நன்றி சொல்கிறேன் அந்த காவேரி ஹாஸ்பிட்டலில் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே பில்லு போட்டாங்க போட்டதில் இவர் இங்கேருந்து ஃபோனை போட்டார் டாக்டருக்கு ஃபீஸ் எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு கேட்டார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரரூபா உங்களுக்கு போடுறேன் அந்த ஒரு லட்சத்து நாற்பதாயிரரூபா எடுத்துடுங்கன்ட்டார் ஒரு பைசா வருவோம் அங்கே ஒரு பைசாவும் வாங்காமல் எனக்கு அவர் அந்த சிகிச்சையை செய்தார் அந்த உண்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் அவர் கொடுத்த மரியாதை இப்போ திரும்ப அவரையே தேடி எம்ஜிஎம் போனேன் போனால் அவர் பார்த்துட்டு கொஞ்சம் பிரச்சனை இருக்கே அவங்களுக்கு கொஞ்சம் ஆன்ஜியோ பண்ணிட்டா நல்லது ஏன்னா டாக்டர் ஆகும் அது ஒரு பேக்கேஜியா அது ஆன்ஜியோ பண்ணால் ஒரு அறுபதாயிரரூபா ஆகும் அப்படின்னு சரி எப்படியோ சிரமப்பட்டு நம்ம அதை பண்ணி பார்ப்போம் நாலு நண்பர்கள் உதவியோடு பண்ணலாம் அப்படின்னு சரிங்க டாக்டர் நீங்கள் ஆன்ஜியோ பண்ணுங்க இவ்வளோ அழைச்சி போயிட்டான் அஞ்சோ நடத்திட்டு அந்த தனியாக கூப்பிட்டாரு அவர் நல்ல டாக்டர் எனக்கு அதில் இல்லை அவர் சொன்னார் ஐயா மறுபடியும் வாழ்வு கேட்டு போச்சு என்ன இப்போ தான் ரெண்டு ஆண்டுகள் தான் அதுக்கு மறுபடியும் வாழ்வு கேட்டு போச்சுன்றீங்க நான் வாழ்நாள் பூரா இன்னும் பிரச்சனை இல்லைன்னுச்சேன் அப்படி இல்லையா இது வந்து உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்திர மாதிரி ஒரு ஸ்பேர் பார்ட்டு ஒரு ஸ்கூட்டர் வச்சுருக்கீங்க இல்லை ஒரு கார் வச்சுருக்கீங்க ஒரு ஸ்பேர் பார்ட்டு போயிடுச்சுன்னா இன்னும் போடுவீங்க அது கொஞ்சம் நாள் ஓடும் அப்புறம் போனால் மறுபடியும் போடணும் அப்படியா அப்போ என்ன பண்ணோம் ஒரு நல்ல ஃபாரின் மெட்டல் வால்வு இருக்கியா அதை பண்ணோம்னா பத்து வருஷம் அம்மாவுக்கு பிரச்சனை இல்லைன்னா அப்படின்னா எவ்வளோ ஆகும் டாக்டர் ஏன்னா ஏற்கனவே எனக்கு அனுபவம் இருக்குதுல்ல இருபத்தி ரெண்டு லட்சம் என்ன எவ்வளோ ஆகும் டாக்டர் எப்படி பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாம் சேர்த்தா ஒரு நாற்பது லட்சம் ஆகும் ஏன்னார் இப்போ தான் சித்த மருத்துவத்துக்கு வரேன் உடனே நான் சொன்னேன் டாக்டர் கைண்ட்லி எக்ஸ்கியூஸ் மீ லிட்டரலி ஸ்பீக்கிங் ஐ ஆம் எ பெனிலஸ் பர்சன் ஐ கேன் நாட் அஃபோர்ட் டு பேஸ் அச் யூஜ் அமௌண்ட் யூ கைண்ட்லி டிஸ்சார்ஜர் தி ஈவினிங் இட்ஸ் அல்ஃப் ஐயா என்னையா இவ்வளோ சீரியஸாக இருக்குது நீ இப்போ டிஸ்ட் நீ இட்ஸ் அல்ஃப் யூ கைண்ட்லி டிஸ்சார்ஜர் சாயந்தரம் ஆயிஷன் வந்துட்டேன் ரொம்ப சோர்ந்து விரக்தி விட்டேன் நிறைய உட்காந்துருக்கேன் இப்போ ஒரு ஃபோன் வந்தது என்ன எடுத்தேன் ஐயா நான் தஞ்சாவூர்லேருந்து ஒரு சித்தர் பேசுகிறேன் நார் என்னையா சொல்லுங்க ஐயா என்ன உங்களுடைய வாழ்வே ஒரு மந்திரம் படித்தேயா திருமந்திரத்தில் உள்ள மூவாயிரம் பாடல்களை அப்படியே சாறு பிழிஞ்சு நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த புத்தகத்தை மூணு நாலு முறை படிச்சுட்டையா நான் ரொம்ப வியந்து போனேன் நீ இன்னும் நூறு வயது வாழினையா அவங்க மனைவி நூறு வயது வாழனையான எனக்கு ஏயா நான் என் மனைவியை காப்பாற்றுது வழி என்னான்னு தெரியாமல் உட்கார்ந்துருக்குறீங்க நீ என்னை போய் நூறு வயது வாழணும்னு சொன்னீங்க நான் கொஞ்சம் சளிப்போட சொன்னேன் என்னையா உங்கள் மனைவிக்குனார் என்ன இப்போ ஒன்றும் நடந்து சொன்னல சொன்னேன் ஐயா உங்களை மாதிரி அறிவாளிகளே இப்படி அலோபத்தியில் போய் இப்படி வீணாக அலை கழிக்கப்படுறது தான் நினச்சா வருத்தமாக இருக்குது என்னையா பண்ணணும் நான் சொல்கிறது நம்பிக்கையோடு செய்வீங்களா சொல்லுங்க செய்கிறேன் பத்து ரூபாய் பெருமானம் உள்ள சிகிச்சையை நான் சொல்கிறேன் செய்வீங்களா கரெக்டாக செய்கிறேன் பத்து செம்பருத்தி பூவை அன்றாடம் ஆடம் வாங்கிக்கங்க அந்த பத்து செம்பருத்தி பூவை ரெண்டு கோவில தண்ணீரில் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வைங்க ஊற வச்ச பிறகு ஒரு பத்து மிளகு அதில் போடுங்க மருத மரப்பட்டைன்னு நாட்டு மருந்து கடையில் தூளே விற்பான் அதில் ஒரு சிக்கி போடுங்க அதை வந்து காய்ச்சங்க ரெண்டு டம்ளரை ஒரு டம்ளர் ஆக்குங்க காலையில் குடிக்க சொல்லுங்கள் சங்கு புஷ்பம்னு ஒன்று இருக்குது அந்த சங்கு புஷ்பம் சனீஸ்வரனுக்கு போடுறது அதை ஒரு பத்து பூவை எடுத்து மிக்சியில் அரைச்சி குடி சவளோதான் இந்த நிமிஷம் நாற்பது லட்சம் ரூபாயை நான் கொடுத்துருந்தாலும் என்ன ஆயிருக்குன்னு தெரியாது இப்போ என் மனைவி இது நடந்து ஏறக்குறைய எட்டு ஒன்பது மாதம் ஆகிறது அவள் படுக்கை விட்டு எழுந்திருக்க மாட்டான் முன்ன அலோபதியில் லட்சக்கணக்கில் கொடுத்த போதும் இப்போ வீட்டுக்குள்ளேயே அவள் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது இங்கே இங்கே நடக்கிற நிலையில் இருக்கா ஆரோக்கியமாக இருக்கா இந்த ஆரோக்கியத்தை பத்து ரூபாயில் நான் கட்டும் என்னை போன்ற எளியவர்கள் ஏழ்மையில் இருப்பவர்கள் எந்தவிதமான வசதி வாய்ப்பும் இல்லாதவர்கள் மிக மோசமான நோய்க்கு ஆளானாலும் மிக மிக குறைந்த பணத்தை வைத்துக்கொண்டு உயிரையே காப்பாற்றி கொள்ளக்கூடிய அரிய சிகிச்சையாக நமக்கு கிடைத்திருப்பது தான் சித்த மருத்துவம் அந்த சித்த மருத்துவத்தின் சிகரத்தை தொட்ட மனிதன் தான் வீரவாக கண்ணெதிரில் நான் பார்த்தேன் நான் வந்து இவரிடமிருந்து விடை பெற்று கொண்டு டிஸ்சார்ஜ் ஆக போகிறேன் அப்போ அவர் சொன்னார் ஐயா நான் ஒரு கணவன் மனைவி இருக்காங்க வரவழைச்சு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் கணவனும் மனைவியும் வந்தாங்க என்னயா என்ன அவர் சொன்னார் ஐயா என் மனைவிக்கு புற்றுநோய் அப்போலேருந்து ஓராயிரம் மருத்துவமனைகளில் பல லட்சம் ரூபாயை நான் இழந்துட்டேன் என் மனைவி சொல்கிறா எனக்கு நீங்கள் சிகிச்சை செய்து பூரணமாக புற்றுநோயிலிருந்து விடுவிக்கணும்னு கூடறது இல்லை எனக்கு வழி இல்லாமல் கொஞ்ச நாள் சாகிற வரைக்கும் வச்சுருந்தா போதும் அப்படின்னு அவ போராடுவாயா ஆனால் வலியோடு தான் அவள் வாழ்க்கை நடக்குது இதில் ஈரோட்டில் இவரிடம் சிகிச்சை பெற்று பல அடைந்த ஒருவர் சொல்லி நான் இப்பொழுது அப்பளோர்லேருந்து இடம் மாறி இங்கே வந்திருக்கேன் முந்தா நாள் தான் வந்து சேர்ந்து ரெண்டு நாள் ஆகலையா அந்த அம்மாவுடைய வழி முழுவதும் போயிடுச்சாங்க ஆச்சரியமா இப்போ சமீபத்தில் எனக்கு ஒரு நெருங்கிய நண்பருடைய மனைவி அவங்க வந்து என்னனோ வைத்தியம் பண்ணாங்க காலெல்லாம் வீங்கி போச்சு கையெல்லாம் வீங்கி போச்சு முகமெல்லாம் இதுவாக போயிட்டு அப்படி நிமிர முடியல உட்கார முடியல குனிய முடியல ரொம்ப பயந்துட்டாங்க அம்மா கடைசியில் என்னன்னு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டலை கொண்டு போய் ரெண்டே நாளில் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் பில்லை போட்டான் அந்த கடை நான் போய் சொன்னேன் அம்மா நீங்கள் இந்த ரெண்டு நாள்ல என்ன பண்ணு இல்லை வைரல் ஃபீவர்னு சொல்கிறாயா சொல்லிட்டான் இல்லை முதல்ல இந்த இடத்த விட்டு புறப்படுங்க ஏன்னா நான் இன்னும் நிறைய பட்டிருக்கேன் இந்த நாற்பத்தி மூணாயிரத்தோடு புறப்படுங்க இல்லைன்னா உங்களை இப்படியே உட்கார வச்சு ஒரு முப்பது நாலு மாதம் வச்சு ஒரு இருபது லட்ச ரூபா வாங்குவான் நான் அப்படின்னு அழைச்சி வந்து நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வரீங்களா சொல்லுங்கய்யா நான் டாக்டர் வீரபாகுண்ட உங்களை அழைச்சி போகிறேன் அவங்களையும் அவர் கணவரையும் போய் விட்டேன் ஒரே வாரம்தான் அந்த அம்மா கம்பீரமாக பழைய நிலையில் எழுந்து நடந்து சிக்கனாவது குனியாவாகுது எல்லாவற்றையும் முடிச்சிட்ட இப்படிப்பட்ட ஒரு மனிதன்